அனுரகுமார திசநாயக்க அரசாங்கம் ஒரு தீவிரமான ஆலோசனையை நடாத்தி வருகிறது. அதிலும் குறிப்பாக அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ ஒரு முக்கியமான சிந்தனையை கொண்டிருக்கின்றார். வணக்கம் நேயர்களே. நாட்கள் நெருங்க நெருங்க அனுர அரசாங்கம் தீவிரமான ஆலோசனையை நடாத்தி வருகிறது. வெறும் 6 நாட்கள் தான் இருக்கிறது. அந்த 6 நாட்களுக்குள் தீர்க்கமான ஒரு முடிவை எடுக்க வேண்டும். இவரை வைத்திருப்பதா நீக்குவதா, யார் அவர் என்பது தொடர்பாக நாங்கள் பார்க்கலாம் இந்த செய்தியை. பாதுகாப்பு படைகளின் பிரதானியாக 2022ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 1ஆம் தேதி நியமிக்கப்பட்டார் சவேந்திர சில்வா. ஜெனரல் சவேந்திர சில்வா நியமிக்கப்பட்டு இப்பொழுது 2 வருடங்கள் பூர்த்தியாக இருக்கின்றன. இந்த நிலையில் ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியாக பதவி வகித்த பொழுது சவேந்திர சில்வாவினுடைய பதவி காலத்தை இந்த வருடம் டிசம்பர் 31ஆம் தேதி வரை நீடித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் அனுரகுமார திசநாயக்க அரசாங்கம் ஒரு தீவிரமான ஆலோசனையை நடாத்தி வருகிறது. அதிலும் குறிப்பாக அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ ஒரு முக்கியமான சிந்தனையை கொண்டிருக்கின்றார். சவேந்திர சில்வாவை தொடர்ந்தும் பாதுகாப்பு படைகளின் பிரதானியாக வைத்திருப்பதா அல்லது நீக்குவதா, இது தொடர்பாக அவரிடம் கேட்டபொழுது இதுவரையிலும் எந்த முடிவுகளும் இன்னும் எடுக்கப்படவில்லை. இது தொடர்பாக நாங்கள் தீவிரமாக ஆலோசித்து வருகின்றோம். சரியான முடிவுகளின் அடிப்படையில் தீர்மானம் மேற்கொள்ளப்படும். இன்னும் 6 நாட்கள் இருக்கிறது. அதை தொடர்ந்து ஒரு காத்திரமான முடிவை நாங்கள் எடுப்போம். அதுவரையிலும் ஷவேந்திர சில்வா பாதுகாப்பு படைகளின் பிரதானியாக தொடர்வார் என்ற விடயத்தை உறுதிப்படுத்தியிருக்கின்றார். பாதுகாப்பு படைகளின் பிரதானியான ஷவேந்திர சில்வா மக்கள் மத்தியில் நன்கு அறியப்பட்டவர். அவ்வாறு அறியப்பட்டவர் ரணில் விக்ரமசிங்க ஆட்சியிலும் அந்த பதவியிலேயே நீடிக்கப்பட்டார். இப்பொழுதுதான் அனுரகுமார திசநாயக்க அரசாங்கம் அவரை தொடர்ந்தும் அந்த பதவியிலேயே தக்க வைத்துக் கொள்வதா அல்லது நிறுத்துவதா என்பது தொடர்பான தீர்மானத்தை யோசித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த விடயம் இப்பொழுது இலங்கை மக்களிடையே, குறிப்பாக தென்பகுதி அரசியல் மட்டத்திலே ஒரு பேசுபொருளாக மாறி இருக்கிறது. ஷவேந்திர சில்வாவினுடைய சேவை காலத்தில் அவர் ஆற்றிய சேவைகள், அவர் ஆற்றிய விடயங்கள் தெரியும். எனவே அவ்வாறான ஒருவர் தொடர்ந்து அனுரவின் அரசில் நீடிப்பாரா அதே பதவியில் அல்லது நீக்கப்படுவாரா என்பதுதான் நாங்களும் செய்தியாக கொண்டு வந்திருக்கின்றோம். அவ்வாறு நீக்கப்பட்டால் அந்த இடத்திற்கு வரப்போகின்ற புதிய படைத்தளபதிகளின் பிரதானி யாராக இருக்கக்கூடும், அல்லது தொடர்ந்து அவர் தக்க வைக்கப்பட்டால் என்ன நடக்கும், இது விடயங்கள் தான் நாங்கள் எதிர்பார்த்திருக்கிறோம். தொடர்ந்தும் இது தொடர்பான செய்திகளுக்காக இணைந்திருங்கள் டியூப் தமிழுடன். வணக்கம் உறவுகளே.